அனைத்து அன்பான உறவுகளுக்கும் இனிய வணக்கம். SRS Tamil வானொலியின் கதையாடல் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்க வந்திருக்கும் நான் உங்கள் ஆனந்தராணி பாலேந்திரா. இன்றைய நிகழ்ச்சியில் ஈழத்து முதுபெரும் எழுத்தாளர் சூவே என்று அழைக்கப்படும் சூனா வேலுப்பிள்ளை அவர்கள் எழுதிய மண் வாசனை என்ற சிறுகதை இடம்பெறவுள்ளது. இந்த வேளையில் எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய SRS Tamil வானொலியின் உரிமையாளர் ரவிஷானுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒலித்தொகுப்பில் உதவிய நிரா சுரேஷ், விளம்பர வடிவமைப்பில் உதவிய ஜெர்மனி தர்ஷினி ஆகியோருக்கும் எனது இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நான் வாசித்தளிக்கவிருக்கும் மண் வாசனை சிறுகதை 1994ஆம் ஆண்டு வெளியான இந்த நூற்றாண்டின் ஈழத்து சிறுகதைகள் இரண்டாவது தொகுதியான ஒரு கூடை கொழுந்து என்ற நூலில் இடம்பெற்றுள்ளது. முதலில் கதாசிரியர் சு. வே அவர்கள் பற்றிய ஒரு பார்வை. ஈழத்து இலக்கிய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்த ஈழகேசரி இதழின் செல்ல பிள்ளைகளில் ஒருவர் சு. வேலுப்பிள்ளை என்ற சு. வே. இலங்கை உருவக கதையின் பிதாமகர்களில் ஒருவர். யாழ்ப்பாணம் நாவற்குழியில் 1921ஆம் ஆண்டு பிறந்த இவர் ஒரு பயிற்றப்பட்ட தமிழ் ஆசிரியராக 1946 முதல் 1981ஆம் ஆண்டு வரை இலங்கையில் டிக்கோயா, ஹட்டன், மானிப்பாய், சுன்னாகம் ஆகிய இடங்களில் ஆசிரிய பணியாற்றியவர். இலங்கை அரச பாடநூல் பிரசுர சபையிலும் கடமையாற்றியுள்ளார். பழந்தமிழ் இலக்கியத்தில் நல்ல பரிச்சயம் கொண்ட இவர் நவீன தமிழ் இலக்கியங்களிலும் ஆழமான அறிவு கொண்டவர். ஏராளமான புனைகதை, உருவகக் கதை, மேடை நாடகங்கள், வானொலி நாடகங்களை எழுதியுள்ளார். சூவே எழுதிய முதலாவது சிறுகதையான கிடைக்காத பலன் 1943 ஈழகேசரியில் வெளியானது. இவரின் மண் வாசனை சிறுகதை தொகுதி 1972ஆம் ஆண்டு வெளியாகி இலங்கை சாகித்ய மண்டல பரிசினை பெற்றது. பால் காவடி என்ற தலைப்பில் மற்றுமொரு சிறுகதை தொகுப்பும் வெளிவந்துள்ளது. இது தவிர சூவேயின் உருவக கதைகள் தொகுப்பு மணற்கோவில் என்ற தலைப்பில் மித்திர வெளியீடாக 1999 வெளிவந்தது. மணற்கோவில் கதைக்காக மூதறிஞர் ராஜாஜியின் பாராட்டுகளை பெற்றவர். 1965 இலங்கை கலைக்கழகம் நடத்திய நாடகப் போட்டியில் சூவேயின் வஞ்சி என்ற ஓரங்க நாடகம் முதல் பரிசு பெற்றது. அடுத்த ஆண்டும் இவரது எழிலரசி என்ற முழுநீள நாடகம் முதல் பரிசு பெற்றது. 1960ஆம் ஆண்டு இலங்கை வானொலி நாடகப் போட்டியில் இவரது மண்வாசனை நாடகத்திற்கு முதல் பரிசு கிடைத்தது. 1968 ஒருமை நெறி தெய்வம் என்ற நாடகம் பரிசு பெற்றது.
இலங்கை வானொலியின் கிராம சேவைக்கு பல தொடர் நாடகங்களை எழுதியுள்ளார். அவற்றுள் பொன்னாச்சி குளம் 97 வாரங்கள் ஒலிபரப்பான தொடர் நாடகம் என்பது குறிப்பிடத்தக்கது. சு. வே 2007ஆம் ஆண்டு தனது 86வது வயதில் காலமானார். நூல் ஈழகேசரி சிறுகதைகள். ஈழத்து இலக்கிய புனை கதைத்துறையின் ஈழகேசரி காலகட்டத்து சிறுகதைகள் 42, 1930 முதல் 1958 வரை. வெளியீடு பண்பாட்டலுவல்கள் திணைக்களம், கல்வி பண்பாட்டலுவல்கள் விளையாட்டுத்துறை அமைச்சு, வடக்கு கிழக்கு மாகாணம், திருகோணமலை. முதற் பதிப்பு அக்டோபர் 2000. மண் வாசனை சிறுகதை. எழுதியவர் சு. வே. வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. அப்பாடா! காலை முழுவதும் காட்டியும் மறைத்தும் கண்ணாம்பூச்சி ஆட்டமாடி ஈட்டிலே வைரமுத்தரை கவிந்து அவரை பரிபூரணமாக ஆட்கொண்டு விட்ட களைப்பின் சொல் வடிவங்கள் அவை. அவர் தமது தோளில் கிடந்த கலப்பையையும் நுகத்தையும் அனாயாசமாக ஆனால் வெகு பரிவுடன் இறக்கி பல்லாண்டு பல்லாண்டாக கலப்பையும் நுகமும் கிடந்து தழும்பு கண்ட அந்த சுவரிலேயே சாத்திவிட்டு தலையில் கட்டியிருந்த துண்டை அவிழ்த்து உதறி முகத்தை துடைத்து கொண்டார். அவர் இப்பொழுதும் வயலில் நின்றிருப்பாரானால் இன்னும் கொஞ்ச நேரம் உழுதிருப்பார். கால்கள் மாடுகளின் பின்னால் அலை அலையாக சரிந்து கிடக்கும் உழவுச்சால்களில் நடக்க, அங்கிருந்து பரவும் அபூர்வமான புது மண் வாசனையை முகர்ந்து கொண்டு சிறு குழந்தையைப் போல தள்ளாடி தள்ளாடி நடை பழகியிருப்பார். அப்பொழுது அவர் மனம் பல பல எண்ணங்களை ஓடவிட்டு அவற்றுக்கு அர்த்தமும் அழுத்தமும் கொடுக்காமல் தொட்டும் தொடாமலும் அலைந்து திரிய நெற்றி வியர்வை வழிந்து நெற்றி பொட்டை குளிர்வித்து கீழிறங்கி வாயில் நுழைந்து வெற்றிலை சாற்றோடு இணைத்து புதுச்சுவை கூட்ட அவை எல்லாவற்றையும் அனுபவித்து சுவைத்து கொண்டு உழுதிருப்பார். 2 நாட்களுக்கு முன் மழை பெய்திருந்த போதிலும் பங்குனி மாத வெயில் தன் தனித்தன்மையை காட்டிக்கொண்டு தழலை சொரிந்து தகித்தது. பாவம், மாடுகள் களைத்து போய் நுரை கக்கத் தொடங்கிவிட்டன. வாய் பேசாது ஏவியவற்றை முடிக்கும் அந்த எருதுகளே வைரமுத்தரின் கண்கண்ட தெய்வம். தெய்வமும் வாய் பேசுவதில்லையன்றோ? அவர் இலக்கணப்படி மாடுகள் உயர்திணை பொருள்கள். அதனால் அவைகளை அவர்களை மேலும் வருத்தாமல் அவிழ்த்து விட்டார். அவை பக்கத்தில் இருந்த குளத்தை நாடி சென்றன. அவிழ்த்துவிட்ட மாடுகள் இன்னும் வீடு வந்து சேரவில்லை. துண்டை உதறி விரித்துவிட்டு முற்றத்து மாமரத்தின் கீழ் படுத்துவிட்டார் வைரமுத்தர்.
களைப்பு வேசி பெண்ணை போன்றது. இரண்டும் சமய சந்தர்ப்பத்திற்காக காத்திருந்து முடிவிலே அவனவன் பலவீனத்தை வாயிலாக கொண்டு அவனவனை முழுதும் வசமாக்கி மயக்கிவிடும். இவ்வளவு நேரமும் எங்கோ பதுங்கி கிடந்த களைப்பு அவரை முற்றுமுழுதாக ஆட்கொள்ள அவர் அதனோடு புணர்ந்து மோன நிலையில் கிடந்து கண்களை சொருகவிட்டு அதை சுவைத்து சுவைத்து அனுபவித்தார். களைப்பிலே பிறந்த சோர்வை உள்வாங்கி அனுபவிப்பதென்பது பலருக்கு கிட்டாத ஓர் இன்ப அனுபவம். பூரணம் என்று மனைவியை கூப்பிட்ட பின்னால் தான் தனது மோன பெருநிலையில் ஒரு பொள்ளல் விழுந்துவிட்டதை அவரால் உணர முடிந்தது. ஆண்டாண்டு காலமாக கூப்பிட்டு பழகிய வாய் குரல் கொடுத்ததையும் அவராலே தடுக்க முடியவில்லை. இத்தனை மூடு சூளையாய் இந்த களைப்பு எப்போது தன்னிலே கவியத் தொடங்கியது என்று எண்ணிய போது அவருக்கு சிரிப்பு வந்தது. வயது ஒவ்வொன்றாக நழுவி நழுவி விழ அந்த இடத்திலே சோர்வு வெற்றி கொடி நாட்டி விடுகிறது. என்ன என்னில் இன்னும் வாலிபமாக கொப்பளிக்கும். போனதையோடு 64 முடிந்து 65 ஆகிவிட்டதே. காடு வாவா என கூப்பிடுகிறதே. இந்த பருவத்திலும் வயலை பேராமல் இருக்க மனம் கேட்டால் தானே என்று எண்ணிக்கொண்டார். மே! வீட்டுக்கோடியில் கட்டியிருந்த தாயாடு அவுபடை சேர்த்து கத்தியது. பின் தாயோடு சேர்ந்து குட்டிகளும் முறை வைத்து கத்தின. நான் வீட்டுக்கு வந்த சங்கதிய இவைகளுக்கு யார் சொன்னவர்? பாக்கு கடிக்கிற நேரம் பொறுங்கோ. ஏ பூரணம், இவைகளுக்கு ஒன்றும் போடவில்லையோ? அவர் மனத்தளவில் ஆடுகளோடும் பூரணத்தோடும் பேசினார். வாய்விட்டு பேச முடியாத அவ்வளவு சோர்வு. அவர் அசையாமல் அண்ணாந்து கிடந்து மீண்டும் கண்மூடி மௌனியாய் எண்ணமும் நினைப்பும் மற்றதொரு நிலையில் லயித்துவிட்டார். எல்லாம் பழுத்து உதிர்ந்து புதிய தளிர்களுக்கு இடம் கொடுத்துவிட தப்பி தவறி கிடந்த ஒரு பழுத்த மாவிலை அவர் நெஞ்சில் விழுந்தது. அவர் திடுக்கிட்டு போய் கண் விழித்தார். கண்கள் மேலே சென்று மாமரத்தின் பசிய இலைகள் எல்லாவற்றையும் அளாவி அலைந்து சுழன்றன. கை பழுத்த இலையை எடுத்து சுழற்றியது.
பழுத்துவிட்டால் இலையல்ல, எதுவுமே விழ வேண்டியதுதான். புதிய இலை வரும் வரையில் இருந்ததே பெருங்காரியம். ஆசைக்கும் ஓரளவு வேணும். இந்த காணி பூமியில் எத்தனையோ ஆண்டுகளாக புரண்டும் உருண்டும் ஆண்டு அனுபவித்தும் சலிப்பு தட்டவில்லையே. மண் வாசனை பூரணத்தின் கூந்தல் மணம் போல நெஞ்சின் நெஞ்சமெல்லாம் இனிக்கிறது. ஆதி தெரியாத இந்த குல விருட்சத்திலும் எத்தனையோ பழுத்த இலைகள் புது தளிர்களிடம் அதை வளர்க்கும் பொறுப்பை ஒப்படைத்துவிட்டு அதன் அடியில் வீழ்ந்து அதற்கே உரமாகிவிட்டன. உடனடியாக இரு பிள்ளைகளையும் அழைத்து காணி பூமி பொருள் பண்டம் எல்லாவற்றையும் பங்கிட்டு ஒப்படைத்து விட வேண்டும். எப்போது காற்று வீசும், எப்போது பழுத்த இலை விழும் என்று யாருக்கு தெரியும்? இந்த எண்ணம் மின்னலாய் வெட்டி அவரது மனதின் மூலஸ்தானத்திலே பெருஞ்சோதியை எறிக்கவிட்டு மறைந்தது. மின்னலை அடுத்து பயங்கர இருள் முழு மூர்க்கத்தனமாய் வந்து அவர் உள்ளத்திலே உறைந்தது. மனக்கண் அந்த இருளில் கூர்மை இழந்து தட்டு தடுமாறி ஊர்ந்தது. ஏதோ ஒரு வகை தவிப்பு மெல்ல மெல்ல பெருகி பெருங்கடலாய் அலைமோதி நெஞ்சச் சுவர்களை தாக்கியது. உள்ளத்தை இழக்கும் தவிப்பா? உள்ளதை இழக்கும் தவிப்பா? உள்ளத்திலே ஊறி ஊறி உயிருடன் கலந்துவிட்ட தன்மானத்தின் மரணாவத்தையில் பிறந்த தவிப்பா? இனி நானும் பூரணமும் யாருக்கு பேரமாவது? மூத்தவனுக்கா, இளையவனுக்கா? ஒவ்வொருவரும் ஒவ்வொருவருக்கா? யாருக்கும் யாரும் பாரமாக வேண்டாம். படுக்கையில் விழுந்து கிடக்கிற போது இருவரும் வந்து எது வேண்டுமானாலும் செய்யட்டும், எங்கு வேண்டுமானாலும் கொண்டு போகட்டும். இப்போது நான் யாருக்காவது பாரமாவதோ யார் நிழலியாவது அண்டுவதோ முடியாது. ஆகவே பூரணத்தாலும் முடியாது. இந்த எண்ணங்கள் அவரது தவிப்பின் பயங்கர கொந்தளிப்பை ஓரளவு தணித்தன. தவிப்பு அடங்கிய நிலையிலே சந்தேக வித்தொன்று முளைத்து மகா வேகமாக வளர்ந்து கணப்பொழுதிலே பெருமரமாகிவிட்டது. அது நிரந்தரமாகி உண்மைத்தன்மை பெற்றுவிட்டால் அதனால் விளையும் பயனை அவர் தெளிவாக உணர்ந்தார். அந்த மனச்சாட்சியின் ஒவ்வொரு சிறு தோற்றமும் புரண்டு நெளிந்து வழுக்கி ஊர்ந்து புழுக்கூட்டம் போல கிலுமொலித்தது.
மூத்தவனுக்கு நிலத்திலும் பார்க்க உத்தியோகமே பெரிது, இளையவனுக்கு வியாபாரமே பெரிது. இருவரின் இந்த பற்றுக்களின் முடிவு நிலத்தின் பற்றின்மைதானே. ஆமாம், அவர்களுக்கு ஒன்றை தீர்மானமாக சொல்லிவிட வேண்டும். அடே இங்கே பாருங்கோ, நீங்கள் சிரித்து சிரித்து வாழ காரணம் உங்கள் படிப்பென்றும் வியாபாரம் என்றும் நினைத்தால் நீங்கள் சுத்தம் அடையறே. அதற்கு காரணம் இந்த நிலம். இந்த நிலத்திலே பரம்பரை பரம்பரையா சிந்திய வேர்வை, அதனால் ஏற்பட்ட செழிப்பு. இந்த பூமித்தாய் வறண்டு வெடித்து பாழாய் கொட்டாவி விட்டு பெருமூச்சு விட்டால் அவ்வளவுதான், குல விருட்சம் பட வேண்டியதுதான். இதோ ஒன்றாய் கிடந்த நிலம் இரண்டாகி உங்களிடம் வருகிறது. இதோ உறுதி கடலாசி. குத்தகைக்கு விடுவேன், வாரத்துக்கு விடுவேன், அப்படி இப்படி என்ற பேச்செதுவும் இருக்கக்கூடாது. ஒன்றில் நீங்கள் நிலத்துக்கு வர வேண்டும், அல்லது உங்கள் பிள்ளைகளில் ஒவ்வொருத்தன் வர வேண்டும், அவ்வளவுதான் என்று அறுத்தறுத்து சொல்ல வேண்டும். பாம்பு மாதிரி நழுவி நொழுவி பேசுகிற பேச்சு கிடமில்லை. பிறகு அவரவர்கள் வந்த வந்த வழி. அவர் மனத்திலே கிடந்து நெளிந்த மனக்காட்சிகள் எல்லாம் ஒன்றிலொன்று அடங்கி, அந்த ஒன்றில் மற்ற ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றாய் அடங்கி, ஈற்றில் எல்லாம் ஒன்றில் அடங்கி, அந்த ஒன்றும் இல்லையாய் மறைந்தது. இந்நிலையில் அவர் மனம் ஆழ்ந்து அனுபவித்து தூங்குகிற குழந்தையாய் அது கனவிலே நரிவெருட்ட சிரிப்பது போல சிரித்தது. அவரும் சிரித்தார். என்ன சிரிப்பு, கால்முகம் கழுவியாச்சோ என்ற குரல் தூங்கும் இதயத்தை அரட்டி எழுப்பி இனிமையூட்டியது. வைரமுத்தர் ஒரு கணித்து திரும்பி தலைக்கு கையை முட்டு கொடுத்து கொண்டு பார்த்தார். பூரணம் அவரை நோக்கி வந்து கொண்டிருந்தாள். உயர் சாதி பிராமண பெண் போல மஞ்சளிலே சிறிது செம்மியை கொட்டி குழப்பிய நிறம், வாட்ட சாட்டமான பாரிய சரீரம். நடக்கும்போது சதை அதுங்கி பிதுங்கி குலுங்குவதும் ஒரு கவர்ச்சியாகத்தான் இருந்தது. முன்னெற்றியிலே தொடங்கி நடு வகட்டின் இரு கரையையும் பற்றி கொண்டு மேலே மேலே பரவி செல்லும் நிறை, பளிச்சென்ற முகம். குளித்த பிறகு நெற்றியில் இட்டுக்கொண்ட ஒரு சத அகல குங்கும பொட்டு. பார்த்தால் மன தூய்மையை பரவவிட்டு சிலிர்க்கச் செய்யும் முழு பொலிவு. அவள் அன்னபூரணிதான், பூரணந்தான்.
அவள் தாமரையிலியால் மூடப்பட்ட சர்வச்சட்டியொன்றை ஒரு கையில் ஏந்தி கொண்டு மறு கையிலே செம்பு தண்ணீரும் கொண்டு வந்தாள். அவளிலே கண்ணை பதித்து மனத்தால் விழுங்கி பின் இரண்டினாலும் அளவிட்டு பூரித்தார் வைரமுத்தர். எத்தனையோ ஆண்டாண்டாய் ஒவ்வொரு நாளிலும் எத்தனை எத்தனையோ முறை பார்த்தும் கூட அவருக்கு அலுக்கவில்லை, அலுக்கப் போவதும் இல்லை. இப்போது அவளை பார்த்து மெல்லச் சிரித்தார். நாணம் என்றுமே நித்திய கன்னி. முதுமையின் எல்லியை தொட்டு நிற்பவளிலும் கூட தன் தனித்தன்மை மாறாமல் பரந்து நிற்கும் மகா மந்திர சக்தி அதனிடம் உண்டு. அது 52 வயதிலும் அவளை அறியாமலே அவள் முகத்தை செம்மை காட்டி பதிலுக்கு சிரித்துவிட்டு மறைந்தது. என்ன சிரித்து கொண்டு எழும்புங்கோவன். அப்போதுதான் கணகடவென்ற கழுத்து மணியோசையோடு எருதுகள் சுதந்திரமாக திரிந்துவிட்டு அதுவும் சலித்துவிட உள்ளே நுழைந்தன. உதய இப்படி வை, மாடுகளை பிடித்து கட்டி வெக்கல் இழுத்து போட்டுட்டு வா. இதை தின்னுங்கோவன், பிறகு போய் கட்டினால் என்ன? எனக்கு என்ன அவசரம்? வாயில்லா ஜீவன்கள் பாவம். இன்றைக்கு நல்ல களை, அவைகளை கட்டி ஒரு திறனை வெக்கல் போட்டுட்டு வாணி என்று ராசாத்தி. கிழவன் வாய்விட்டு சிரித்தான். முன்னமே நாணத்தால் ஓரளவு செம்மை சாயம் தோய்ந்திருந்த கிழவியின் முகம் முழுவதும் சிரித்தது. சி, கிழவனுக்கு வயது போனாலும் பகடி போகாது. ஓஹோ, அப்ப நான் கிழவன், நீ இப்பவும் பாலகுமாரி என்று நினைப்போ? அதுக்கு என்ன, போட்டு வா. வாயாட வாயில்லை பூரணத்துக்கு. சர்வச்சட்டியையும் செம்பையும் தொம்மென்று வைரமுத்தருக்கு முன்னே வைத்துவிட்டு மாடுகட்ட போய்விட்டாள் கிழவி. வைரமுத்தர் எழுந்து கால்முகம் கழுவி கொண்டு வந்து அதே இடத்தில் அமர்ந்தார். பூரணம் இன்னும் வரவில்லை. மெதுவாக இலிய தூக்கி பார்த்தார். உள்ளே பழஞ்சோறு, ஒடியற்பிட்டோடு மரவள்ளி கிழங்கும் பழங்கறியும் சேர்த்து தயிர் விட்டு குழைத்த கொழு கொழன்ற குழையல். பார்க்க பார்க்க வாய் ஊறியது. பசி கொழுந்துவிட்டு எரியத் தொடங்கியது. என்றாலும் எல்லாவற்றையும் அடக்கிக் கொண்டார். அதற்கு காரணம் இருந்தது. பூரணம் திரட்டி திரட்டி கையில் வைத்தாலல்லவா அவராலே தின்ன முடியும். மூடி வைத்துவிட்டு இருந்தார்.
பூரணம் கடுகடுப்போடுதான் வந்தாள். நெற்றியிலே முத்து முத்தாக வியர்வை துளித்திருந்தது. கன்னம் இரண்டிலும் வியர்வை ஆறு கால்வாய்கள் கண்டு ஓடியது. வாடிப்பான அந்த உடலை அசைத்தெடுத்தது நெடுமூச்சு. இந்த வேலையெல்லாம் இனிமேல் என்னாலே இயலாது. என்னாலே இயலாதென்றால் உங்களாலும் இயலாதுதான். பேசாமல் ஒரு பிள்ளையோடு போயிருப்போம். எத்தனையோ காலமாக சிறு சிறு ஊற்றாக ஊறி உள்ளே நிறைந்து அலைமோதிய ஆசை வெள்ளம் கிழவனது ஆண்மை ஆணையிட அடங்கி கிடந்த அது வேளை கிடைத்த வேளையிலே வெளியே பெருகத் தொடங்கியது. என்ன அழியா விருந்தாளியா போ சொல்றியோ? கிழவன் வேடிக்கை பண்ணினான். ஆனால் அதன் உள்ளீடாக புருடத்துவ கம்பீரம் நிமிந்து நின்றது. பேச்ச பாருங்க பேச்ச. இவர் பெரிய மகாராசா, கொடி கூட ஆலவட்டத்தோடு வந்து அழைக்க வேணுமா? மீச நிறைச்சாலும் ஆசையும் அதிகாரமும் நிறைக்கவில்லை. பின்னி என்ன, உனக்கும் எனக்கும் என்ன குறையாம்? நான் இராசா, நீ இராசாத்தி. அவர்கள் வந்து கூப்பிட்ட போது பார்த்து கொள்ளலாம். இப்போ உனக்கோ எனக்கோ எதுவும் வந்துவிடவில்லையே. ஐயையோ, மறந்து போனன். காலமே 2 காகிதம் வந்தது. ஒருவேளை வர சொல்லித்தான் 2 பேரும் எழுதியிருக்கோ என்னவோ. கொண்டு வரட்டோ? பூரணத்தின் ஆசை வெகு மூர்க்கமாக நிமிர்ந்தது. இரு கடிதங்களையும் பற்றி கொண்டு தன்னை வெளிக்காட்டியது. கொஞ்சம் பொறு, அதுக்கு இப்ப என்ன அவசரம், சாப்பிட்டு முடியட்டும். வைரமுத்தர் கிழவியின் ஆசை கலவைகளை பிரித்து பிரித்து தனிக்கூறுகளாக்கி பார்த்தார். கிழவனிடம் குறும்பு முளைத்தது. கோவியாத, உள்ளதைச் சொல். பிள்ளைகளை பார்க்க ஆசைப்படுகிறாயா? பேர பிள்ளைகளை கொஞ்சி சீராட்டவோ அல்லது சாகுக்கு முந்தி கொஞ்ச நாளைக்காவது மாமியார் அதிகாரம் பண்ணவோ அல்லது எப்பவும் நையாண்டிதான். இன்னும் எத்தனை நாளைக்கோ? உள்ள அழுகத் தொடங்கிவிட்ட இந்த பூசணிக்காய பெருமான் எப்ப தூக்கி எறிகிறாரோ? அப்ப அழிஞ்சு போய் வாயை பிளந்து கிடக்க வேண்டியதுதான். அதுக்கிடையில கொஞ்ச நாளைக்காவது. பூரணம் வெம்பி வடித்து கண்ணீர் சிந்தினாள். பிள்ளைகளையும் பேரப்பிள்ளைகளையும் நினைத்த போது அவள் உள்ளத்தின் உள்ளெல்லாம் உருகி நெகிழ்ந்தது. தாய்மை துடிப்பு உடல் அணுக்கள் எல்லாவற்றிலும் ஊறியது. பழஞ்சோறு திரட்டி எடுத்த கை நடுங்கியது. அவள் உணர்ச்சி பெருநெருப்பிலே கருகி ஒரு கணம் தன்னை மறந்து மூச்சிழந்திருந்து வெளிவந்தாள்.
அவளைக் கண்டு வைரமுத்தரின் கண்களும் குளமாகிவிட தனது சால்வை துண்டை எடுத்து பூரணத்தின் கண்ணீரை துடைத்தார். என்ன பூரணம், உன்னத்தன பாசமும் வருத்தமும் எனக்கு இல்லையோ? உன்னது தாய்ப்பாசம் அடங்காது. என்னதை அடக்கி அடக்கி குமைந்து குமைந்து பார்க்கிறேன். நினைத்தவைகளை நினைத்து நினைத்து நினைக்க முடியாதவைகளையும் நினைத்து பார்த்து நான் படும் பாடு. எல்லாவற்றையும் நினைத்து பார்த்த பிறகு ஒரு முடிவுக்கு வந்துவிட்டேன். பூரணம் கண்களை அகல விரித்து கொண்டு அந்த கண்களிலே ஆசை ரச ஓட்டமாயோட அந்த கண்களினாலே கேட்டாள் என்ன என்று. இரண்டு பேரையும் வரச் சொல்லி இன்றைக்கு எழுத போறேன். வந்ததும் சொத்தெல்லாத்தையும் இரண்டா பிரித்து எழுதி போட்டு கிழவனை கட்டி அணைத்து கொஞ்சி குலவ வேண்டும் போல அத்தனை மகிழ்ச்சி கிழவியிலே கிளர்ந்தெழுந்தது. அதற்கு அணையிட அவள் விரும்பாவிட்டாலும் வயது அணையிட்டது. அதுதான் சரி, நாங்கள் வாழ்ந்தது போதும். சின்னஞ்சிறுசுகள் ஆண்டு அனுபவிக்கட்டும். இந்த அருங்கோ தண்ணி, சருவச்சட்டிக்க கையை கழுவி போட்டு குடியுங்கோ. காகிதத்தை எடுத்துக்கொண்டு வாரேன். பூரணம் சேலை தலைப்பிலே கையை துடைத்து கொண்டு குடு கொடுத்தாள். அடுத்த நொடியிலே கண்ணாடி கூடும் இரண்டு கடிதங்களும் கொண்டு வந்தாள். வைரமுத்தர் கண்ணாடியை துடைத்து மாட்டிக்கொண்டு ஒரு கடிதத்தை பிரித்து வாசித்தார். அவர் முகத்திலே கணத்துக்கு கணம் உணர்ச்சி திவலைகள் அள்ளி தெளிக்கப்பட்டன. அந்த திவலைகளைக் கொண்டே கடிதத்தில் என்ன இருக்கிறதென்று கண்டுகொள்ள முயன்று தவித்தாள் பூரணம். ஈட்டில் முகத்திலே துலாம்பரமாக தெரிந்த வெறுப்போடு அக்கடிதத்தை மடித்து வெகு நிதானத்தோடு துண்டு துண்டாக கிழித்தார். படபடென அடித்துக் கொள்ளும் மனப்பறவையின் ஒரு சிறகை யாரோ வெட்டி விடுவது போல துடித்தாள் கிழவி. என்னவாம்? இது உன் மூத்த மகன் எழுதினது. உன்ற மூத்த பேரன் பூனாவுக்கோ எங்கேயோ விவசாயம் படிக்க போறானாம். இப்ப தன்னிடம் பணம் இல்லையாம், தன் பங்கை வித்து தரட்டாம். அதுக்கு என்ன, இந்த செல்வங்கள் படிச்சு நல்லா வரட்டும். அப்பனே முருகா, அந்த குஞ்சுகளுக்கு ஒரு குறையும் வரவிடாத. அப்படியா?
வைரமுத்தர் கடைவாய்க்குள் சிரித்துவிட்டு மற்ற கடிதத்தை படித்தார். மீண்டும் பூரணம் அவரது முகத்தில் எழுதப்படும் உணர்ச்சி வரிகளை வாசிக்க முயன்றாள். கடிதத்தை படித்து முடித்த வைரமுத்தர் மிக மிக நிதானத்தோடு அதையும் துண்டாக்கினார். மற்ற சிறகும் அரிபட்ட பூரணத்தின் மனப்பறவை மேலும் கீழும் தொங்கி அவஸ்தைப்பட்டது. என்ன? பூரணம் ஏங்கினாள். இளையவன் இன்னும் ஒரு கடையெடுத்து விட்டானாம். வியாபாரத்தை பெருக்க வேண்டுமாம். பெருவாரியாக காசு தேவையா? அதற்காக தன் பங்கு காணி பூமிகளை தரட்டாம் விற்பதற்கு. இளையவன் எப்பவும் கெட்டிக்காரன்தான். பாவம், 4 பெண்ணை பெற்று விட்டான், சம்பாதிக்கத்தானே வேணும். அப்படியா? அதற்கு மேல் எதுவும் பேசாமல் பல பல எண்ணங்களை உள்வாங்கி மெனக்கல்லில் மோதி மோதி சிதறு தேங்காய் அடித்து விளையாடினார் வைரமுத்தர். இப்ப என்ன செய்ய போறியள்? எழுதுங்கோவன். எழுதத்தான் போறேன். என்ன எழுத போறியல்? உடனே வேறுங்கோ என்றுதான். இப்படி எழுதுங்கோ, இந்த கடிதத்தை தந்தியா பாவிச்சு உடனே வர சொல்லி. என்ன வேற என்ன எழுத வேணும்? வாரபோது தனியே வர வேண்டாம், படிச்சி பேர பிள்ளைகள் ஒருத்தர் தவறாமல் வர வேணும். அதுவும் 10-15 நாள் நிற்கக்கூடியதா வர வேணும். வேற என்ன? வேற என்னத்தை நான் சொல்ல? பேர் பூரணம் எழுத போறேன். எல்லாரும் உடனே வேறுங்கோ, பெஞ்சாதி பிள்ளைகளோடு வேறுங்கோ. 10 நாள் இல்லை, ஒரு மாதம் நிற்கக்கூடிய ஆயத்தத்தோடு வேறுங்கோ. ஆனால் நீயும் நானும் இருக்கிற வரையில் எதையும் விற்பதற்காக ஒருவனும் வர வேண்டாம். இந்த நிலம்தான் இந்த குலத்தாய். அவளை விட்டுவிட்டு கிடைக்கிற படிப்பும் வேண்டாம், வியாபாரமும் வேண்டாம். நாங்கள் இப்போது யாருக்கும் எதையும் எழுதி கொடுக்கிற யோசனை இல்லை. இப்படித்தான் எழுத போறேன், சரிதானே? பூரணம் விக்கித்து போனாள். மடை திறந்தாற்போல கண்ணீர் ஆறாக பெருகியது. கண்ணீர் திரையினூடாக அவள் தன் கணவனை பார்த்தாள். தன் 32 வருட குடும்ப வாழ்க்கையிலே கண்டிராத புதுமை கணவனை அவள் கண்டாள். மனம் பெருமையால் விம்மி பொங்கி பூரித்தது. நான் ஒரு மடச்சி. சி, யார் அப்படி சொன்னது? நீ ஒரு பெண், என் மனைவி.
இரு பிள்ளைகளின் தாய். இத்துடன் இச்சிறுகதை நிறைவு பெறுகிறது. ஈழகேசரி 12-1-1947. இத்துடன் இச்சிறுகதை நிறைவு பெறுகிறது. இதுவரை நீங்கள் கேட்டது சிறுகதை மண் வாசனை. எழுதியவர் சு. வே. வாசித்தளித்தவர் ஆனந்தராணி பாலேந்திரா.